Intraya intraya jeeva jeeva appam அப்பம் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற Jesus Christ தாமே இன்றைய நாளிலும் அவருடைய பரிபூர்ண சித்தத்தை அறிந்து நடக்கத்தக்கதான கிருபையினாலும் அபிஷேகத்தினாலும் நிரப்புவாராக. இன்றைக்குரிய வேத வாசிப்பாய் காணப்படுகிற யாக்கோபு நாலாம் அதிகாரத்திலிருந்து ஒரு மூன்று வசனங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதிமூணு, பதினாலு, பதினைஞ்சு வசனங்கள். அந்த மூன்று வசனங்களில் சொல்லப்பட்ட ஒரு காரியம் என்னென்னா, நம்ம இடத்துல ஒரு கேள்வி, அதாவது நமக்கு நாமே ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். நமக்கு எதிர்காலங்களை குறித்து நமக்கு கவலை இருக்குது. எதிர்காலங்களை எப்படி முன்னேறலாம்னு சொல்லி சில பிரயாசங்களும் படுறோம், சில பல முயற்சிகள் செய்கிறோம், நல்லது. ஆனால் ஒரு கேள்வி என்னென்னா, நாம் எதிர்காலங்களை குறித்து நாம் எடுக்கிற காரியங்கள் கர்த்தருடைய விருப்பத்திற்கு, அதாவது அவருடைய சித்தத்திற்கு உட்பட்டு இருக்கா? நம்முடைய ஃபியூச்சர் பிளான் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதான இந்த பிளான் பண்ணும்போது நம்முடைய எதிர்காலத்தை குறித்து சில பல தீர்மானங்கள் எடுக்கிறோம்ல, முயற்சிக்கிறோம்ல, அது எல்லாம் தேவனுடைய சித்தத்திற்கு விருப்பத்திற்கு உட்பட்டு இருக்கான்னு நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்தா நமக்கு என்ன பதில் வரும்? நம்ம என்ன சொல்லுவோம்? இல்லைங்கிறதான் பெரும்பாலான பதிலாக இருக்கும். அதிகமான காரியங்கள் அதுவாக தான் இருக்கும். ஒரு சிலது வேண்டுமானால் இருக்கலாம். இப்போது நாளைக்கு நடக்கிறது என்னன்னு நமக்கு தெரியாது. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியலை. அதனால தான் நாம் எடுக்கிற முடிவெல்லாம் சரி என்று ரொம்ப நீடித்த நாளாய் வாழ போகிறோம், ரொம்ப வருஷம் இருக்க போகிறோம் நம்ம நினச்சிக்கிறோம்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நீங்கள் வாங்குகிற ஃபேன் மற்ற பொருட்கள்லாம் கேரண்டி உண்டு, வாரண்டி உண்டு. ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் கேரண்டிங்கிறான், வாரண்டிங்கிறான். உங்கள் ஜீவனுக்கும் என்னுடைய ஜீவனுக்கும் கேரண்டி இல்லை, வாரண்டி இல்லை பாருங்க. எப்பொழுது மரணம் சம்பவிக்கும் நமக்கு தெரியாது. அதனால தான் யாக்கோபு இங்கே சொல்கிறாரு, உன் வாழ்க்கை புகையை போல் இருக்குது. அது மட்டும் அவர் சொல்லலை, கொஞ்ச காலம் தோன்றி மறையிற புகையை போல் இருக்குது, நீ என்னத்தை பிளான் பண்ண போகிறேன்னு கேட்குறாரு. பதினஞ்சாவது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லுவார், இப்படியெல்லாம் இருக்கு உன் வாழ்க்கை, பார்த்துக்க, ஆண்டவருக்கு சித்தமானால் நானும் உயிரோடு இருந்தால் இதை இதை செய்யலாம். இப்போ என்ன யாக்கோபு சொல்ல வர்றாரு, எந்த ஒரு காரியமானாலும் தேவனுடைய சித்தத்திற்கு உட்பட்டு செய்யணும் வலியுறுத்துறார். இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. தேவனுடைய சித்தத்தை அறியணும்னு சொன்னால் அவருடைய சத்தத்தை அறிகிற அறிவு முதலாவது இருக்கணும். என் ஆடுகள் என் சத்தத்தை அறிந்திருக்குன்னு சொன்னார். சத்தமே தெரியாமல் சித்தம் எப்படி செயல்பட முடியும்? சில பேர் சொல்லுவாங்க, கர்த்தர் சித்தப்படி தான் போகிறேன்னு. கர்த்தர் சொன்னாரான்னா சொல்லலை, ஆனால் அதான் அவர் சித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி சத்தம் இல்லாமல் எப்படி சித்தம்? பிரியமானவர்களே, இந்த விஷயத்தில் ஒரு காரியத்தை நீங்கள் கவனிக்கணும். இந்த சத்தம் அப்படின்னு வரும்பொழுது எழுதப்பட்ட தேவனுடைய சத்தம், அதாவது எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தை, வசனம், நம்முடைய கையில் இருக்கிற வேதாகமம், அனுதினம் தேவனுடைய சத்தம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து இதுதான் வழி, இதில் நடந்து போ என்று சொல்லுகிற அவருடைய சத்தம், அது நமக்குள் இருந்து உருவாகலாம், அல்லது புறச்செவியில கேட்கும்படியாக கர்த்தர் நம்மிடத்தில் பேசலாம், தரிசனங்களிலே சொப்பனங்களிலே அவர் நம்மோடு கூட இடைபெறலாம். இது அனுதினம் அவர் சம்பாசிக்கிற ஒரு முறை. இந்த ரெண்டு சத்தம் இருக்குது. எழுதப்பட்ட தேவனுடைய சத்தம், அனுதினம் தேவனுடைய சத்தம். அனுதினம் தேவனுடைய சத்தம் ஒருவேளை உங்களுக்கு எனக்கு தெரியாமல் அறியாமல் இருக்கலாம், அப்படி வச்சுக்கோமே, சத்தமே எனக்கு கேட்கலன்னு சொல்லலாம். ஆனால் எழுதப்பட்ட சத்தம் இருக்கு இல்லையா? வேத வசனம் தெளிவாக சொல்லுது இல்லை? அப்போ அந்த வேத வசனத்தின்படி நம்ம வாழ்கிறோமா முதல்ல? அப்போ வேத வசனத்தின்படி வாழாமல் ஃபியூச்சர் பிளானை எப்படி போடுறோம் நம்ம? ஒரு வசனத்தை கூட அபியாசப்படுத்தாத நாம் தேவ சித்தப்படி வாழுகிறேன்னு எப்படி சொல்கிறோம்? எழுதப்பட்ட தேவனுடைய சத்தத்தையே நம்ம கீழ்ப்படியலை, அனுதின தேவ சித்தம் எப்படி நமக்கு புரியும், விளங்கும், கீழ்ப்படிய போகிறோம்? இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கலாம். உம்முடைய சத்தத்தை அறிகிற அறிவை எனக்கு தாங்க, உம்முடைய சித்தத்தை அறிகிற அறிவை எனக்கு தாங்க.
என்னுடைய சிந்தனைகளும் என்னுடைய வாயின் வார்த்தைகளும் உமக்கு பிரீதியாக இருக்கட்டும், உமக்கு விருப்பம் உள்ளதா சித்தம் உள்ளதா இருக்கட்டும் ஜெபிக்கலாமே. என்னைக்காவது இந்த ஜெபத்தை ஏறெடுத்திருக்குமான்னு பாருங்க. ஆண்டவரே, என்னுடைய எண்ணமானாலும் என்னுடைய வார்த்தையானாலும் உம்முடைய விருப்பத்தின்படி நான் சிந்திக்கவும், உம்முடைய விருப்பத்தின்படி பேசவும், உம்முடைய விருப்பத்தின்படி நான் செயல்படவும், என் மேலே உம்முடைய இரக்கம் பாராட்டுங்க, என்னை விட்டுடாதீங்கன்னு என்னைக்காவது கதறோமா? அது வேணும், இது வேணும், இது வேணும், அது வேணும், இதுவும் அதுவும் ஒரு நாளைக்கு இல்லாமல் போயிடுது. ஆனால் நமக்கு தேவை என்னங்க? அவர் ஜெபிக்கும் பொழுது, ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும்போது என்ன சொன்னார்? பரலோகத்தில் அவருடைய சித்தம் நடக்கிறது போல இந்த பூமியில் நடக்கணும்னு சொன்னார். இன்றைக்கு அர்ப்பணிக்கலாம். என்னுடைய விருப்பம் நாசமாக போகட்டும் ஆண்டவரே, என்னுடைய சுயங்கள் நாசமாக போகட்டும், உம்முடைய விருப்பத்தை அறியும்படியாக எனக்கு நல்ல இருதயத்தை தாங்க, அந்த உணர்வை தாங்க. இன்றிலிருந்து ஜெபிப்போமா? இன்றிலிருந்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதே நம்முடைய இலக்காக, லட்சியமாக நாம் எடுத்துக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையும் செழிக்கும், நம்முடைய வாழ்க்கையினாலே மற்றொரு வாழ்க்கை செழிக்கும். இப்படி செழுமையான வாழ்க்கை நிமித்தமாக தேசம் கர்த்தரை சந்திக்கும் மட்டுமல்ல, பரலோகம் மகிழ்ந்து களிகூரும். ஆயத்தமா? கிறிஸ்துவின் விருப்பத்தின்படி வாழ விருப்பம் இல்லாதவனோ, வசனத்தின்படி வாழ விருப்பம் இல்லாதவனோ அழிவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறான். அதாவது நரகத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறான். இதுதான் கசப்பான உண்மை.